வணக்கம் தமிழா. ஸோ ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுல வந்து முக்கியமான ஒரு அப்டேட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த ஒரு அப்டேட் கூட. ஸோ நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம். ஸோ RRB NTPC under கிராஜுவேட்கான தேர்வு ஸோ ஆகஸ்ட் ஸ்டார்டிங்ல வரும் சொல்லியிருந்தோம். ஸோ அதன்படியே ஆகஸ்ட் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு தேர்வு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? RRB NTPC under graduate ஓகேங்களா? இதுக்கான எக்ஸாம் டேட் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 7ல இருந்து செப்டம்பர் 8 வரைக்கும் நடைபெறும் சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இனிமேல் அடுத்தது RRB NTPC under graduate தேர்வுக்கான ஒரு அப்டேட் உங்களுக்கு கண்டினியூஸா உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஓகேவா? இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆர்ஆர்பி குரூப் டி இருக்கு. அதே மாதிரி மினிஸ்ட்ரியல் ஐசோலேட்டட் கேட்டகரிஸ்க்கு எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்டிபிசியில் அண்டர் கிராஜுவேட் எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் இருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலத்தில் நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணி நல்லா ரிவிஷன் பண்ணாலே போதும், கண்டிப்பா நல்லா ஸ்கோர் பண்ணி நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். CP2க்கு நம்ம எழுத முடியும். ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா என்டிபிசி கிராஜுவேட் தேர்வு எழுதியிருப்போம். ஸோ அதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருந்துச்சு, கொஸ்டின் எப்படி இருந்துச்சு பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ இதுலேயும் வரப்போகுது. மிகப்பெரிய எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகே, ஸோ அதே மாதிரி RRB NTPC graduate தேர்வு இப்ப நடந்து முடிஞ்சுச்சு. என்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் 5ல இருந்து ஜூன் 24 வரைக்கும் நடந்துச்சு. ஓகேங்களா? சரி, இப்போ அந்த தேர்வுக்கான Answer Key release பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய PDF எங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. சரி, மொத்தமா நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்க பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா 2024ல நடந்த அனைத்து தேர்வும் இப்போ ஏஎல்பியா இருக்கலாம், டெக்னீஷியன், அதே மாதிரி JE, RPF SI, RPF constable, so அனைத்து தேர்வுக்கு என்ன பண்ணிருக்கோம், PDF students வந்து கலெக்ட் பண்ணி நம்முடைய டெலகிராம்ல கண்டினியூஸா அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த தேர்வுக்கு நம்ம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸிமம் கலெக்ட் பண்ணிட்டோம். ஸோ பாதி கொஸ்டின்ஸ் மேல நம்மளுக்கு கிடைச்சிச்சு, இன்னும் பாதி கொஸ்டின்ஸ் கிடைக்காம இருக்கு. ஸோ அதனால இந்த தேர்வு எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அனைவரும் உங்களுடைய PDF நீங்க டவுன்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்முடைய ஸோ தமிழா IAS academy ஓகேங்களா, இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க, WhatsApp மூலமா மெசேஜ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஸோ உங்க பிடிஎஃப்ல மொத்தமா கலெக்ட் பண்ணி நாங்க மொத்தமா shift wise date and shift வைஸை மொத்தம் உங்களுக்கு PDF collect பண்ணி ஸோ நம்மளோட டெலிகிராம்ல அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? இது மெர்ஜ் ஃபைலாகவும் இருக்கும், உங்களுக்கு தனித்தனி ஷிஃப்ட் வைஸ் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த கொஸ்டின்ஸ் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தமிழ்ல தான் நம்ம இது பண்ண போறோம். ஓகேங்களா? இப்போ இங்கிலீஷோ ஹிந்தியோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்போ என்டிபிசி தேர்வுல இங்கிலீஷ் அப்படின்னா உங்களுக்கு மெர்ஜ் PDF முன்னாடியே கொடுத்துருவாங்க, கிடைச்சிரும். ஹிந்தியுமே கிடைச்சிரும். என்னது போடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட் தமிழ்ல கொஸ்டின் பேப்பர் கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஸோ ஒரு சில சேனல் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால அதுலயும் நம்ம ஒரு சேனலா இருப்போம். ஓகேங்களா? சரி, உங்களுடைய கொஸ்டின்ஸை கரெக்டாக நீங்க எங்களுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா நம்ம மொத்தமாக கலெக்ட் பண்ணி ஸோ அடுத்து வரக்கூடிய தேர்வு இப்போ என்டிபிசி அண்டர் கிராஜுவேட் தேர்வுக்கு நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும்னா இதே பேட்டர் தான் கொஸ்டின் பேப்பர் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த பிடிஎஃப்லாம் கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு முறையும் அந்த கொஸ்டினை கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுவோம், நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? சில சில PDF download பண்ண தெரியல அப்படின்னா ஸோ உங்களுடைய நம்பர், உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. இல்ல சார் ஆல்ரெடி PDF நான் டவுன்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னா PDF download பண்ணதை இந்த நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம உங்களுடைய அனைத்து PDF நம்ம எடுத்து ஸோ நம்முடைய Telegramல அப்டேட் பண்ணுவோம். ஸோ யாரும் பயப்படாதீங்க. இந்த ஆன்சர் கீழ உங்க போட்டோ இல்லாம வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஓகேங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா போட்டோ இருக்கும், அப்ப யாருன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு யோசிக்க வேணாம். இங்க யாருன்னு தெரியாது. நாங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடுவோம், ஸோ அதில் ரிமூவ் பண்ணிட்டு தேவையான கண்டென்ட் அது 1ல இருந்து 100 வரைக்கும் கொஸ்டின் அது மட்டும் தான் எடுத்து போட போறோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இதை ஆல்ரெடி தேர்வை எழுதினவங்க நீங்க PDF வச்சிருந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. இல்லை சார் PDF நான் எடுக்க முடியல, நான் நம்பர் தரேன் அப்படின்னா இந்த நம்பரை உங்களுடைய நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் இந்த WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு PDF நாங்கள் உங்களுக்கு அனுப்புறோம். உங்களுடைய மார்க்ஸுமே நாங்கள் அப்லோட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த PDF நீங்க டவுன்லோட் பண்ண லாஸ்ட் என்னைக்கு தான் இருக்கு, ஜூலை 6ஆம் தேதி வரைக்கும் நீங்க என்ன பண்ண முடியும், டவுன்லோட் பண்ண முடியும். நீங்க ஜூலை 6க்கு மேல நீங்க என்ன நினைச்சாலும் உங்க கொஸ்டின் நீங்க டவுன்லோட் பண்ண முடியாது. அப்ப யாருக்குமே யூஸ் பண்ண முடியாத மாதிரி போயிடும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா அடுத்த தேர்வு எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இது நம்ம கலெக்ட் பண்ணி கொடுக்க போறோம். ஸோ நீங்க தேர்வு எழுதிருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க உங்க PDF உங்க நம்பரும் ஷேர் பண்ணுங்க. மொத்தமா கலெக்ட் பண்ணி நம்முடைய Telegramல அப்டேட் பண்ணிடலாம். மேலும் இது போன்ற ரயில்வேஸ் தொடர்பான அப்டேட்ஸ்களை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.